வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எந்த ஒரு எடிட்டிங்கும் இல்லாமல் லைவாக நம்மளுடைய தோட்டம் எப்படி இருக்குது, பூக்கள்லாம் எப்படி பூத்துருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கொடி எலுமிச்சை கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துருக்குதுங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை வந்து வளர்ந்துருக்குது. ஆனால் வந்து நான் அதை வந்து பறிக்காமல் வச்சுருக்கேங்க. சுத்தமாக வந்து நான் இதை கிள்ளி எடுத்துகிட்டு இன்னொரு பேக்கில் வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட்டிங். நிறைய இருக்குங்க. ரோஜா செடியை சுற்றி வந்து எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லா பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை தான் வந்து முளைச்சிருக்கு. அதை பிடுங்கி எறியவும் வந்து மனசு வரல, வச்சுட்டு இருக்கிறக்கும் மனசு இல்லை. ஏன்னா வந்து அப்படியே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ரோஜா செடிகள் நல்லா வராது. அதனால் இந்த தடவை கீரை சமைச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்துடலான்ட்டு இருக்கேங்க. எடுத்துகிட்டு வேறு பேக்குக்கும் தோட்டத்துலேயும் கொஞ்சம் கொண்டு போய் வச்சிடலான்ட்டு இருக்கேன். நீங்கள் பாருங்கள், எல்லா பேக்லேயும் வந்து மணத்தக்காளி கீரை தான் முளைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், ரோஜா செடிக்கு ஈக்குவலாக முளைச்சிரும் போல். எனக்கு விட்டு வச்சிருக்கிற பிடுங்கி இருக்கும் மனசில் என்ன பண்ணுறதுன்னு தெரிலிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெட் ரோஸும் நம்ம கட் பண்ணி விட்டுருக்குறோம். இனிமேல் தளிர் வந்து வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ரோஸும் வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சிடுவோம் இன்றைக்கி. அடுத்தது சாண்டல் ரோஸுங்க. இது என்னன்னு தெரில, கொஞ்சம் ஈரம் அதிகமானதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வெளியே போன மாதிரி இருக்குது. இதுக்கும் கொஞ்சம் மண்ணெல்லாம் வந்து சேர்க்கணும், உரமும் சேர்க்கணும். அது இனிமேல் தான் பார்க்கணும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறையா வந்து கொழுந்து வந்துட்டு இருக்குங்க. இந்த பூ பறிக்காததுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொழுந்து பாருங்கள், அடியில் 3 கொழுந்து வந்துட்டு இருக்கு. அப்புறம் இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தளிர் வந்துட்டு இருக்குங்க. பாருங்கள், தளிர் வந்து வந்து மொட்டு விட்டுட்டு இருக்கு. நம்ம எல்லோ ரோஸும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 பூ கிட்ட பறிச்சிட்டாங்க இந்த செடியிலேயே, இந்த ஒரு 4 நாள்லேயே. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இனி கட் பண்ணி விட்டுட்டு நம்ம உரம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் காஷ்மீர் ரோஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே பூத்து முடிச்சிடுச்சு. ஆனாலும் நான் என்ன பறிக்காமே வச்சுருந்தேன். இது எல்லாத்தையுமே பறித்து விட்டுறணுங்க. பறித்து விட்டுட்டோம்னா அந்த நமக்கு அடுத்த தளிர் வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தளைஞ்சி வந்துட்டு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல் கோலாக குச்சி குச்சியாக தான் நின்றுட்டு இருந்தது. இப்போ நம்ம உரம் கொடுக்க கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தளிர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுவுமே பாருங்கள், அடியிலெல்லாம் வந்து நிறையா நிறையா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிளச்சி வந்துருக்கு பாருங்கள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சைடில் நிறைய கிளச்சி வந்துட்டு இருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ரோஸ் தாங்க. இது வந்து அம்மா போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அம்மா கட் பண்ணி விட்டுருந்துருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு செடி தாங்க, ஆரஞ்சு கலர் செடி. இதுவுமே பாருங்கள் சூப்பராக வந்து தளிர் வந்திருக்கு. ஒரு ரோஸ் மட்டும் வந்து நமக்கு மொட்டு வச்சிருக்கு. ஒரு ரோஸ் பூ மட்டும் மொட்டு வச்சிருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே இப்படி வந்தால் இது நல்லா ரெட் ரோஸுங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதுவுமே வந்து தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், எப்போவுமே தளிர் எடுக்கிறதுக்கு மட்டும் ஒரு வாரம் ஆகுங்க. அதுக்கப்புறம் எடுத்துருச்சு அப்படின்னா நமக்கு கடகடன்னு எடுக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பாருங்கள், செவந்தி பாருங்கள், செவந்தி சூப்பராக இருக்குங்க. நான் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நமக்கு மறுபடியும் தளைஞ்சு மொட்டு வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா செவந்தி வந்து சூப்பராக தளைஞ்சிருக்குது செகண்ட் டைமு. பாருங்கள், இந்த செவந்தி செடி பாருங்கள், இது வந்து எல்லோ கலர் செவந்தி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு.
அடுத்து இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன செடிங்க. இது எல்லாமே வந்து மொட்டு வச்சிருக்கு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் அப்படிதாங்க. இந்த க்ரோ பேக்லேயும் பார்த்தீங்கன்னா ரோஸ் செடிக்குள்ளேயே வந்து நமக்கு மணத்தக்காளி கீரை வந்துருச்சு. நான் விட்டுட்டேன், நல்லா பெரிய செடியாக இருக்குன்னு சொல்லிட்டு. கீரைக்கு ரெகுலராக வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை கட் பண்ணி விட்டோம்னா அடுத்த 10 நாளில் மறுபடியும் வந்துடுது. இருந்தாலும் நாங்கள் கீரைக்கு பறிச்சுக்கிறோம். நமக்கு ஒரு செடியில் இருந்தாலும் நம்ம வந்து துவையல் அரைக்கலாங்க. கீரையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வணக்கி எடுத்துக்கலாம் நிறைய இருக்கிறப்போ. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொய்யா கன்று பார்த்திங்கன்னா நான் வந்து எட்ஜில் கிள்ளி விட்டுருந்தேங்க. ஒரே நேராக மேலே போயிட்டு இருந்தது, எட்ஜில் கிள்ளி விட்டுருந்தேன். இதை வந்து நான் தோட்டத்தில் எடுத்து வைக்கலான்ட்டு விட்டு வச்சுருக்கேன். இது 12 12 பேக்கில் தான் இருக்குது இன்னும். இதை வந்து நான் மாற்றி எடுத்து வைக்கணும். அடுத்தது இதுதாங்க பெரிய ட்ராஜடி. நான் நமக்கு ரோஸ் செடிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த பூசணி விதை வந்து முளைச்சி வந்துருந்ததுங்க. இதை நான் தோட்டத்தில் எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் விட்டுருந்தேன். இன்னும் எடுத்து வைக்கல. பாருங்கள், நாளாக நாளாக வந்து பெரிய செடியாக வளர்ந்துருச்சு. பார்த்தீங்கன்னா பூசணி செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் கொண்டு போய் வச்சிடலாம். வச்சோம்னா நமக்கு இன்னுமே வந்து நல்லா படர்ந்து போகும். ரோஸ் செடியில் வந்து நமக்கு வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்ததாக இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய மொட்டு வச்சுருக்குங்க. இந்த செடியும் இப்போ தான் கட் பண்ணி விட்டுருக்கோம். அம்மா வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கட் பண்ணி விட்டுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு ரோஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக பூத்துருக்குங்க. இதுவுமே நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நல்லா பெரிய செடி. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ராகி செடி மாதிரி ஒரு செடி வந்திருக்குங்க. இது என்ன செடின்னு தெரில. நம்ம உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா என்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதையும் விட்டு வச்சுருக்கேன், என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து பன்னீர் ரோஸ் செடிங்க, அதனால் அந்த பேக்கில் விட்டு வச்சுருக்கேன். என்ன வருதுன்னு பார்த்துட்டு ரிமூவ் பண்ணிடலான்ட்டு இருக்கேன். அடுத்ததான் இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா நிறையா மொட்டு வச்சுருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா pink colour, dark pink colour rose சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா ஊட்டி ரோஸ் மாதிரி பெருசாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். இது அப்பப்போ நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. நிறைய வீடியோவில் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அடுத்தது இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க. பிங்க் கலரில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நல்லா பெரிய செடியாகிடுச்சுங்க. அதனால் நமக்கு அடிக்கடி பார்த்திங்கன்னா 3 பூ 5 பூன்னு பூத்துட்ருக்கும். நமக்கு மழை காலத்துலேயே பூ வந்து இதில் நிறைய பூக்குங்க. அப்படியே இந்த சைடு போனீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் வைக்க வேண்டிய செடிங்க. வாங்கி வச்சு 10 நாளுக்கு மேலே ஆகுது. இன்னும் வந்து வைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் அப்படியே விட்டு வச்சுருக்குங்க. இது எல்லாமே வந்து நான் செடி வந்து வைக்கணும். மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தாங்கன்னா நம்மளுடைய வெள்ளை கலர் செம்பருத்திங்க. இது எல்லாமே ரோஸு தாங்க. இது ரோஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட முல்லைப்பூ வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சிருச்சு. அப்புறம் பிளாக் ரோஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த டார்க் ரெட்டில் பிளாக் ரோஸ் இருக்கும் இல்லையா, வெல்வெட் ரோஸ் சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குட்டி குட்டியாக தளிர் வந்திருக்கு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய குட்டி குட்டியாக வந்திருக்கு.
அப்புறம் இந்த ரோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய ரோஸ் வந்து இப்போ நிறைய நம்ம கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் மொட்டு வச்சிருக்குங்க. அதே போல் குண்டுமல்லி செடி வந்து பார்த்திங்கன்னா நான் தலையை தலையை கட் பண்ணி விட்டுட்டே இருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு மறுபடியும் வந்து நிறைய கிளை பிரியுது. கிளை பிரியறதுக்காக தான் கட் பண்ணி விட்டுட்டே இருக்கேன். நமக்கு ஒரு க்ரோ பேக்கில் வச்சுட்டு இந்த அளவுக்கு நம்ம நிறைய குண்டுமல்லி ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கிளை நிறையா இருக்கணும். அப்போ தான் நமக்கு பூ நிறைய கிடைக்கும். இன்னுமே வந்து நான் இது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருவேன். பாருங்கள், கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு எந்த அளவுக்கு தளிர் வந்திருக்குன்னு. இந்த ஒரு தடவை கட் பண்ணி விட்டுருவேன், அடுத்த தடவை நமக்கு பூ எடுக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் இந்த பக்கம் போனீங்கன்னா செம்பருத்தி செடிங்க. செம்பருத்தி செடியெல்லாம் வந்து இப்போ பூ நிறையா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்பப்போ வந்து 10 பூ 20 பூ பறிக்கலாம். எல்லாமே பூத்துட்ருக்குங்க. அவ்வளோதாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பூசணி செடி வந்திருக்கு. இது எல்லாமே கொண்டு போய் வைக்கணும். மணத்தக்காளி கீரை செடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்திருக்கு. பாருங்கள், இது எல்லா பேக்லேயும் வந்திருக்கு. எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணுங்க. அவ்வளோதாங்க இந்த பதிவு. இதுக்கு மேலே வேறு அப்டேட் எல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நிறையா டிப்ஸ்லாம் தொடர்ச்சியாக கொடுக்குறேங்க. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.